Hello viewers, welcome back to Maazz Tamil View. இன்றைக்கி நாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிற விஷயம் என்னென்னா, உலகத்திலே இருக்கக்கூடிய அண்டர் வாட்டர் மெகா ப்ராஜெக்ட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே mind blowing engineering wonders and எல்லாமே கடலில் செய்யப்பட்டு வருது. இதை பற்றின விஷயங்களை தான் நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச துபாய் ப்ராஜெக்ட் தான் பாம் ஜுமைரா. இது ஒரு ஆர்டிஃபிஷியல் ஐலாண்ட். சீல மண்ணை போட்டு அதை ஷேப் பண்ணுற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுவும் பாம் ட்ரீ ஷேப்பில் தான் இந்த ஐலாண்ட் இருக்குது. இந்த ஐலாண்டை பண்ணுற கன்ஸ்ட்ரக்ஷனில் தொண்ணூற்றி நாலு மில்லியன் கியூபிக் மீட்டர்ஸ் ஆஃப் மண் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஏழு million tons of rock use பண்ணியிருக்காங்க, அதுவும் கான்க்ரீட்டே இல்லாமல். இந்த பாம் ஜுமைரால சூப்பரான luxury villas, under water hotel rooms and monorail system கூட இருக்குது. சேக்கன் டனல் ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு டனல். இது இந்த உலகத்தோடைய லாங்கஸ்ட் அண்டர் சீ டனல்னு சொல்லப்படுது. இதோட நீளம் ஐம்பத்தி மூணு தசம் எட்டு கிலோமீட்டர்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த டனலோட இருபத்தி மூணு தசம் மூணு கிலோமீட்டர் நீளமான பகுதி கம்ப்ளீட்டாக அண்டர் the சீக்குள்ளுக்கு தான் இருக்கிறதா சொல்லப்படுது. இது ஹொன்ஷு அண்ட் ஹொக்கைடோ ஐலாண்டை கனெக்ட் பண்ணுறதா இருக்குது. இந்த டனலை பில்ட் பண்ணுறப்ப அங்குள்ள மக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டதாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த டனல் அண்டர் வாட்டருக்குள்ளே கட்டப்பட்டதால் heavy water pressure, earthquakes and volcanic activities எல்லாம் சேலஞ்சஸாக இவங்களுக்கு வந்திருக்கு. சைனாவில் இருக்கிற சிங்டாவ் டனல் சிங்டாவ் சிட்டியையும் வாங்டா ஐலாண்டையும் கனெக்ட் பண்ணுறதா இருக்குது. இதோட லென்த் ஏழு தசம் எட்டு கிலோமீட்டர்னு சொல்லப்படுது. இதை ஜஸ்ட் ஃபோர் இயர்ஸில் பில்ட் பண்ணியிருக்காங்க. Super fast construction. இந்த டனலில் டெய்லி லட்சத்துக்கும் மேற்பட்ட வெஹிக்கல்ஸ் போகிறதா சொல்லப்படுது. இந்த டனலை கட்டுறதுக்கான சைனாவோட விஷன் என்னென்னா fast, direct and safe marine ட்ராவலை அவங்களோட மக்களுக்கு கொடுக்குன்றதுக்காக இந்த டனலை பில்ட் பண்ணியிருக்காங்க. கிரேட் ப்ளூ ஹோல் இது மனிதர்களால் உருவாக்கப்பட்டது இல்லை, ஆனால் யூனிவர்ஸில் இருக்கிற one of the most beautiful under water sink hole. இது பிலீஸில் லொக்கேட்டடாக இருக்குது. கெரிபியன் சீல இருக்கிறதா சொல்லப்படுது. முந்நூறு மீட்டர்ஸ் வைட், நூற்றி இருபத்தஞ்சி மீட்டர்ஸ் டீப். டைவர்ஸுக்கு இது ஒரு ட்ரீம் ஸ்பாட் மாதிரி. உலகத்தோட ரொம்பவே ஃபேமஸான மெரின் எக்ஸ்ப்ளோரர் இதை டாப் ஃபைவ் ஸ்கூபா டைவிங் ஸ்பாட்களுக்கு ஒன்றா சொல்லியிருக்காரு. இந்த கிரேட் ப்ளூ ஹோல்குள்ள இன்னுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படாத பல ஹிடன் சீக்ரெட்ஸ் இருக்கிறதா சொல்லப்படுது. சயின்டிஸ்ட் பிலீவ் பண்ணுறாங்க என்னன்னா, இது ஒரு ancient cave under water and untouched எக்கோசிஸ்டம்னு சொல்லி.
Channel tunnel. England and ஃப்ரான்ஸை connect பண்ணுற சேனல் டனல் ஓர் சுனல்னு சொல்லக்கூடியது ஐம்பது தசம் ஐந்து கிலோமீட்டர் லாங்கான ஒரு டனல். முப்பத்தி ஏழு தசம் ஒன்பது கிலோமீட்டர் கம்ப்ளீட்லி அண்டர் the சீக்குள்ளே இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் தான் இதை ஓப்பன் பண்ணாங்க. பதினஞ்சாயிரம் ஒர்க்கர்ஸ் ஆறு இயர்ஸாக இதை கட்டுறதுக்காக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த டனல்குள்ளே ட்ரெயின் ரொம்ப ஸ்பீடாக போகுமா. Dubai under water hotel. Once again நாம் துபாய்க்கே வந்திருக்கோம். இது ஹைட்ரோபோலிஸ் அண்டர் வாட்டர் ஹோட்டல்னு சொல்லப்படுது. இது கன்ஸ்ட்ரக்ஷனில் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஆனாலும் இதோட கான்செப்ட் மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளை அட்ராக்ட் பண்ணுது. இந்த ஹோட்டலில் இருக்கிற ரூம்ஸ் எல்லாமே முந்நூற்றறுபது டிகிரி வியூவில் மெரின் லைஃப்பை காட்டுற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் glass walls, sound proof design இதெல்லாம் பார்க்குறப்ப கடலுக்குள்ளே நாம் வாழ்கிறது போல் இருக்கும். ஃப்யூச்சரில் இது டூரிஸ்ட்டுக்கு ஒரு ட்ரீம் பிளேஸாக மாறப்போகுது. மால்டீவ்ஸோட ஃப்ளோட்டிங் சிட்டி. சீ லெவல் ரைசிங்னால மால்டீவ்ஸ் டேஞ்சரஸ் ஜோனில் இருக்குது. ஸோ அவங்க ஒரு பிளான் பண்ணுறாங்க. அது என்னென்னா ஃப்ளோட்டிங் சிட்டிஸ். ஃப்ளோட்டிங் பிளாட்ஃபார்மில் ஹவுசஸ், ஹோட்டல்ஸ், ஷாப்ஸ் எல்லாமே கட்டுறாங்க. All powered by solar energy. நூறு வீதம் எக்கோ ஃப்ரெண்ட்லியான, ஃப்யூச்சர் ப்ரூஃபான அண்ட் கம்ப்ளீட்லி ஃப்ளோட்டிங்கான ஒரு ஐடியா தான் இது. இமேஜின் பண்ணுங்கள், வாக் பண்ணுறது ஓஷன் மேலே, டிரைவ் பண்ணுறது ஃப்ளோட்டிங் ரோட்ஸில். இது உலகத்தோட ஃபர்ஸ்ட் ஃபுல் ஸ்கேல் ஃப்ளோட்டிங் சிட்டியாக இருக்கும். மோஸ் ப்ரொஜெக்ட். இத்தாலியில் இருக்கக்கூடிய வெனிஸ் சிட்டியில் இருக்கிற பிக்கஸ்ட் த்ரெட் என்னென்னா sea level rise. So MOSE project build பண்ணுறாங்க எதுக்குன்னா இதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக. இது எழுபத்தெட்டு அண்டர் வாட்டர் கேட்ஸ் கொண்ட ஒரு செட். ஹை டைட் ஒரு ஃப்ளூட் வந்துச்சுன்னா அந்த கேட் அப்படியே க்ளோஸ் ஆகிடும். ஸோ வாட்டர் சிட்டிக்குள்ளே என்டர் ஆகாது. இன் சிம்பிள் டேர்ம்ஸில் சொல்லணும்னா வெனிஸை மூழ்காமல் பாதுகாக்கிற ஒரு பெரியர் சிஸ்டம் தான் இது. ஸோ கைஸ், இது தான் இந்த உலகத்தோட under water mega projects. Floating சிட்டிஸ்லேருந்து, சீ டனல்ஸ்லேருந்து அண்டர் வாட்டர் ஹோட்டல்ஸ் வர காட்டியும் மனிதர்களோட பிரெயினும் டெக்னாலஜியும் எப்படியெல்லாம் க்ரோத் ஆகிருக்குன்னதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் இந்த அண்டர் வாட்டர் ப்ராஜெக்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் மாஸ் தமிழ் வியூவை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். அது வரை காட்டியும் ஸ்டே கியூரியஸ், ஸ்டே சேஃப்.